இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் இரண்டு, இறை வார்த்தைகள் பதினாறு முதல் இருபத்தி ஒன்று முடிய. அக்காலத்தில் இடையர்கள் பெத்லகேமுக்கு விரைந்து சென்று மரியாவையும் யோசேப்பையும் தீவனத் தொட்டியில் கிடத்தியிருந்த குழந்தையையும் கண்டார்கள். பின்பு அந்த குழந்தையை பற்றி தங்களுக்கு சொல்லப்பட்ட செய்தியை தெரிவித்தார்கள். அதை கேட்ட யாவரும் இடையர்கள் தங்களுக்கு சொன்னவற்றை குறித்து வியப்படைந்தனர். ஆனால் மரியா இந்நிகழ்ச்சிகளையெல்லாம் தம் உள்ளத்தில் இருத்தி சிந்தித்து கொண்டிருந்தார். இடையர்கள் தாங்கள் கேட்டவை கண்டவை அனைத்தையும் குறித்து கடவுளை போற்றி புகழ்ந்து பாடிக்கொண்டே திரும்பி சென்றார்கள். அவர்களுக்கு சொல்லப்பட்டவாறு எல்லாம் நிகழ்ந்திருந்தது. குழந்தைக்கு விருத்த சேதனம் செய்ய வேண்டிய எட்டாம் நாள் வந்தது. தாயின் வயிற்றில் உருவாகும் முன்பே வானதூதர் சொல்லியிருந்தவாறு அதற்கு இயேசு என்று பெயரிட்டார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் பிறந்திருக்கும் பாலன் இயேசு கிறிஸ்துவின் பெயராலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். உங்கள் அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பார்ந்தவர்களே, இந்த ஆண்டின் முதல் நாளை நம்முடைய தாய் திரு அவையானது இறைவனின் அன்னையாகிய தூய கன்னிமரியாளின் பெருவிழாவாக கொண்டாட அழைப்பு விடுக்கிறது. அன்னை மரியாள் இதோ குழந்தை இயேசுவை நமக்காக இந்த மண்ணுலகத்திலே பெற்றெடுத்திருக்கிறார். அந்த பிறப்பின் மகிழ்ச்சியான செய்தி முதல் முதலாக இடையர்களுக்கு வானதூதர்களால் அறிவிக்கப்படுகிறது. அந்த இடையர்களெல்லாம் அந்த மகிழ்ச்சியின் நற்செய்தியை கேட்டு குழந்தை இயேசுவை காண மாட்டு தொழுவத்தை தேடி வருகிறார்கள். அவர்கள் ஆண்டவருடைய வார்த்தையின்படி குழந்தை இயேசுவை அங்கே மாட்டு தொழுவத்திலே பார்க்கிறார்கள். அன்னை மரியாளை பார்க்கிறார்கள், சூசையப்பரை பார்க்கிறார்கள். இந்த இறை அனுபவத்தை குறித்து அவர்கள் கடவுளை போற்றி புகழ்ந்து பாடிக்கொண்டே திரும்பி சென்றார்கள் என்று சொல்லப்படுகிறது. நம்முடைய வாழ்க்கையிலும் இப்படியாக நாம் ஆண்டவருடைய வார்த்தையை நம்பி அந்த வார்த்தையின்படி வழி நடக்கிறோம் என்று சொன்னால் நிச்சயமாக ஆண்டவருடைய அருளை நாம் கண்டுகொள்ள முடியும், உணர முடியும். அன்னை மரியாளை குறித்து லூக்கா நற்செய்தி முதல் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, அருள் நிறைந்தவர். அன்னை மரியாள் அருளால், ஆண்டவருடைய அருளால் நிரப்பப்பட்டவர். நாமும் ஒவ்வொரு திருவருள் சாதனத்தின் வழியாகவும் ஆண்டவருடைய அருளை பெற்றுக்கொள்கிறோம். அது திருமுழுக்காக இருக்கலாம், ஒப்புரவாக இருக்கலாம், புது நன்மையாக இருக்கலாம், உறுதி பூஸ்தலாக இருக்கலாம். ஒவ்வொரு திரு அருள் சாதனத்தின் வழியாகவும் நாம் ஆண்டவருடைய அருளை பெற்றுக்கொள்கிறோம். நாமும் அருளால், ஆண்டவருடைய அருளினால் நிரப்பப்பட்டிருக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, எனவே நம்முடைய வாழ்க்கையை நாம் கொண்டாட வேண்டும். எப்படி இந்த இடையர்கள் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அதை பின்பற்றி இதோ இந்த திரு குடும்பத்தை சந்தித்து அந்த மகிழ்ச்சியை பாடிக்கொண்டே திரும்பி சென்றார்கள். அதற்காய் கடவுளை போற்றி புகழ்ந்து கொண்டே இருந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல இந்த இடையர்களைப் போல இவர்கள் எளிய பிள்ளைகள் தான். அவர்களிடத்திலே வசதி வாய்ப்புகள் இல்லை, ஆனாலும் வாழ்வை கொண்டாடினார்கள். ஆமன்பிற்குரியவர்களே, பணம் வந்தால், எனக்கு இந்த வேலை கிடைத்தால், என்னுடைய குடும்பத்திலே இந்த நல்ல நிகழ்வு நடந்தால் நான் வாழ்வை கொண்டாடுவேன் என்று நாம் எண்ணிக்கொண்டிருந்தால் அது ஒரு வேளை நமக்கு நடக்காமல் போகக்கூடும். வாழ்வின் ஒவ்வொரு நொடி பொழுதையும் நம்மிடத்திலே எது இருந்தாலும் இல்லாவிட்டாலும் என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் வாழ்வை கொண்டாட வேண்டும். பல நேரங்களிலே நாம் மற்றவர்கள் என்ன சொல்லுவார்கள், மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று மற்றவர்களுக்காக வாழ்ந்து கொண்டு நம்முடைய வாழ்வை கொண்டாட தவறி விடுகிறோம். இதோ இந்த எளிய பிள்ளைகள், இடையர்களை பாருங்கள். தாங்கள் கேட்டவை கண்டவை அனைத்தையும் குறித்து கடவுளை போற்றி புகழ்ந்து பாடிக்கொண்டே திரும்பி சென்றார்கள். பவுலையும் சீலாவையும் சிறைக்குள் அடைத்து விடுகிறார்கள். அவர்கள் சிறைப்பட்டு கிடக்கிறார்கள். ஆண்டவருக்காய் அவருடைய வார்த்தை அறிவித்ததற்காய் அவர்கள் சிறைப்படுத்தப்பட்டிருந்த வேளையிலும் அவர்கள் கடவுளை போற்றி புகழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஆமன்பிற்குரியவர்களே, நம்முடைய வறுமைகள், துன்பங்கள், தோல்விகள், அவமானங்களுக்கு மத்தியிலும் கூட நாம் ஆண்டவரை போற்றி புகழ வேண்டும். நம்முடைய வாழ்வை நாம் கொண்டாட வேண்டும். அது எளிதான காரியமா? நிச்சயமாக எளிதான காரியம்தான்.
இது என்னுடைய வாழ்க்கை, கடவுள் எனக்கு இந்த வாழ்வை பரிசாக கொடுத்திருக்கிறார், நான் ஆண்டவருடைய அருளை பெற்றிருக்கிறேன், ஆண்டவர் தாயின் கருவில் உருவாகும் முன்பே என்னை தேர்ந்தெடுத்திருக்கிறார், என்னை அறிந்து வைத்திருக்கிறார், அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்ற அவருடைய மகனாய் மகளாய் நான் இருக்கிறேன், அவருடைய உருவிலும் சாயலும் நான் படைக்கப்பட்டிருக்கிறேன் என்ற எண்ணமும் உணர்வும் நம்மிடத்திலே இருக்கும் என்று சொன்னால், நாமும் ஆண்டவருடைய அருளால் நிரப்பப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லி நாம் கடவுளை போற்றி புகழ முடியும், நம்முடைய வாழ்வை நாம் கொண்டாட முடியும். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இந்த புதிய நாள் உங்களுடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதமான நாளாய் இருக்கட்டும். இந்த ஆண்டு முழுவதுமாக ஆண்டவருடைய பராமரிப்பு உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் நிரம்ப கிடைக்கட்டும். உங்களுடைய வாழ்வை நீங்கள் கொண்டாடுங்கள். உங்களுடைய கவலைகளையெல்லாம் ஆண்டவரிடத்திலே விட்டுவிடுங்கள், அவரிடத்திலே ஒப்பு கொடுத்து விடுங்கள். உங்களுடைய உழைப்பை, உங்களுடைய நேர்மையை, உங்களுடைய மகிழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இறைவன் உங்களை, உங்கள் வழியாக உங்கள் குடும்பத்தை மகிழ்ச்சியினால் நிரப்புவார், சமாதானத்தினால் நிரப்புவார். எனவே வாழ்வினுடைய மேன்மையை புரிந்து கொண்டு, இந்த வாழ்க்கை ஆண்டவர் கொடுத்த ஒரு மாபெரும் பரிசு என்பதை உணர்ந்து கொண்டு, ஆண்டவருடைய அருள் தரும் இந்த புதிய ஆண்டை தொடங்குங்கள். நிச்சயமாக அருள் நிறைந்தவர் அன்னை மரியாள், கானாவூர் திருமணத்திலே வளமையோடு பரிந்து பேசியவர் உங்களுக்காக உங்கள் குடும்பத்திற்காக தொடர்ந்து பரிந்து பேசுவார். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. அருள் தரும் ஆண்டினை எங்களுக்கு பரிசாக கொடுத்த ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த புதிய ஆண்டை கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் ஆண்டவரே நம்பிக்கையோடு ஒப்பு கொடுக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. அருள் நிறைந்தவரே அன்னை மரியாளே, நீர்தாமே எங்களுக்காக எங்கள் குடும்பத்திற்காக வல்லமையோடு பரிந்து பேசுவீராக. ஆண்டவரே, கடந்த ஆண்டு முழுவதுமாய் நீர் எங்களுக்கு செய்த எல்லா நன்மைகளுக்கும் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உம்மை போற்றி புகழ்ந்து இடையர்களைப் போல நீர் எங்கள் வாழ்க்கையில் செய்த எல்லா நன்மைகளையும் நினைத்து நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இதோ இந்த நாளிலே இறை வார்த்தையில் கேட்டது போல ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் கொண்டாடும்படியாக, எங்களுடைய குடும்பத்தில் உள்ளவர்களோடு நாங்கள் மகிழ்ச்சியோடு இருக்கும்படியாக எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். திரு அருள் சாதனங்களின் வழியாக ஆண்டவரே உம்முடைய அருளினால் நீர் எங்களை நிரப்பி இருக்கிறீர், அதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இதோ இந்த புதிய ஆண்டிலே எங்களை எங்கள் குடும்பத்தை நிறைவாக நீர் ஆசீர்வதிப்பீராக. நோயாளர்கள் எல்லாம் நல்ல உடல் உள்ள சுகம் பெற வேண்டுமாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. எங்களுடைய கடன் பிரச்சனைகளிலிருந்து எங்களுக்கு விடுதலையை தாரும். குடி போதை அடிமைத்தனங்களிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலையை கொடுப்பீராக. இதோ குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் திருமண காரியங்களுக்காகவும் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஆண்டவரே இன்றைய நீர் ஆசீர்வதிப்பீராக. இந்த புதிய ஆண்டு அவர்களுக்கு ஆசீர்வாதமான ஆண்டாக அமைவதாக. இந்த நாளிலும் கூட எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். குறிப்பாக ஆண்டவரே எங்களுடைய உற்றார் உறவினர்கள், எங்களுடைய அன்பிற்குரியவர்கள், இதோ அவருடைய இறப்பை பிரிவை ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கக்கூடிய வேளையில எங்களுக்கு மன வலிமையை தாரும். இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. எங்களுடைய பயணங்களில் என்னாலும் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும் ஆண்டவரே. இதோ படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள், குறிப்பாக இந்த புதிய ஆண்டிலே அரசு பொது தேர்வை எழுதக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து அவர்கள் தேர்விலும் வாழ்விலும் வெற்றி பெறும்படியாய் செய்வீராக. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி நம்பிக்கையோடு இவற்றையெல்லாம் ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.